வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை வெண்தாமரை. தாமரை எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அதில் குறிப்பாக வெண்தாமரையோட மருத்துவ குணங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த தாமரை மலர்ல தான் லக்ஷ்மி வந்து வாசம் பண்ணுறாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து நம்ம இடையே இருந்து வருது. அவ்வளவு மகத்துவமான மூலிகை தான் இந்த தாமரை. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பல்வேறு நோய்களுக்கு வந்து பயன்படுது. அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வெண்தாமரையானது நம்ம வெப்பமான மருந்துகள் எடுக்கும்போது உடல் சூடு வந்து அதிகமாகும். இந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தலாம். அதே போல் கல்லீரலோட வெப்பத்தையும் இந்த வெண்தாமரை வந்து குறைக்குது. அதுக்காகவும் நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த வெண்தாமரைக்கு விட்டமின் பி, சி போன்ற சத்துக்களும் தாமிரம் அப்படின்னு சொல்லப்படுற காப்பர் சத்தும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமரகத்தை வன்மைப்படுத்துகிற தன்மையும் இதுக்கு அதிகமாக இருக்குது. இந்த வெண்தாமரை தமரகத்தை வன்மைப்படுத்தும்னு நான் சொன்னேன். தமரகம்னா வேற ஒன்றும் கிடையாது, நம்ம இருதயத்தை அது பலப்படுத்துது. அதுதான் தமரகம்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வெண்தாமரையை நம்ம வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போது ஏதோ ஒரு உணவு சாப்பிட்றோம், அந்த உணவு வந்து நமக்கு செரிக்காமல் போகுது. அந்த நேரத்தில் நம்மளுக்கு கழிச்சலோ இல்லை வாந்தியோ ஏற்படும் போது இந்த வெண்தாமரையோட பூசாரை எடுத்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அந்த கழிச்சலும் வாந்தியும் நிற்கும். உடல் வலிமையை அதிகமாக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வெண்தாமரையோட விதையை எடுத்துக்கலாம். இந்த விதையை ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு தினமும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் வலிமை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்தாமரையோட விதையை தேனில் அரைச்சு நாக்கில் நம்ம தடவிட்டு வந்தோம் அப்படின்னா வாந்தி மற்றும் விக்கல் வந்து சரியாகும். எனக்கு வந்து பாடி ஒரே ஹீட்டாக இருக்குது, உடல் வந்து வெப்பமாகவே ஃபீல் ஆகுது அப்படின்றவங்க இந்த வெண்தாமரை பூ கூட கொஞ்சமாக ஆவாரம் பூ சேர்த்து கஷாயம் வச்சு தினமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் சூடு வந்து குறையும். இந்த வெண்தாமரையானது நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் பொடி வடிவில் கிடைக்குது. இதை வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பெற்று வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா சிறந்த நன்மை தரும். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.